ஆதிரா ஜங்ஷனில் இன்றைக்கி நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட்டான முட்டை பராத்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு, அதில் பாதி 125 கிராம் மைதா மாவு, தேவையான அளவு தூள் உப்பு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறினதுக்கப்புறம் நார்மலாக இருக்கிற வாட்டரை ஊற்றி, அதாவது நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை ஊற்றி மெது மெதுவாக கிளறுங்க. கிளறி பூரி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க.
மாவை நல்லா.
நல்லா திரட்டினதுக்கப்புறமும் நீங்கள் அதை நல்லா அழுத்தி பிணைஞ்சு விட்டுட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஈரத்துணி இல்லாட்டி மூடி போட்டு நல்லா மூடி ஊற விட்டுருங்க. இப்போ முட்டை பராத்தா செய்கிறதுக்கு 4 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். அதோட 2 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கையளவுக்கு கொத்தமல்லி தலையை சுத்தம் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு தூளுப்பு போட்டுட்டு உள்ளங்கையில் கஸ்தூரி மெத்தியை நல்லா கசக்கி போட்டுருங்க. அப்போ தான் சின்ன சின்ன காம்புகள் இருந்தாலும் எல்லாம் உடஞ்சி வந்துடும். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு உரப்பும் நீங்கள் சரி பார்த்து தேவைப்பட்டால் கூட போட்டுக்கலாம். இப்போ 3 முட்டையை அதோட உடச்சி ஊற்றிடுங்க. ஊற்றி அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு மாவு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். லேசாக அழுத்தி விட்டாலே எவ்வளோ அழகாக பதிஞ்சு வருதுன்னு. இதை சரிசமமாக உருண்டைகள் போட்டுக்கோங்க. இப்போ பூரிக்கட்டையில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு உருண்டையை நல்லா மெல்லிசாக தேய்க்கணுங்க. திக்காக தேய்ச்சிடக்கூடாது, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நம்ம மைதா மாவும் சேர்த்துருக்கோம், அது கிழிஞ்சு வந்துடக்கூடாதுன்னு. ஸோ நல்லா மெல்லிசாக தேய்ச்சி விட்டுட்டு இந்த முட்டை கலவையை நல்லா கலந்து விட்டுட்டு மாவு மேலே வச்சுக்கோங்க. இப்போ வந்து முட்டை வந்து தனியாக அப்படியே லிக்விடாக வெளியே வருது பாருங்கள். அது வர்றதுக்குள்ளே நம்ம ஓரங்களெல்லாம் மடித்து விட்டுறலாம். ஸோ ரெண்டு பக்கம் ஆப்போசிட் சைடு ஓரங்களையும் மடித்து லேசாக அழுத்தி விட்டுட்டு அதே மாதிரி மேல் பக்கம் கீழ் பக்கமும் மாவை வந்து நல்லா மடித்து விட்டுருங்க. எண்ணெயை வந்து நல்லா சூடாக வச்சுருக்கணும் அடுப்பில். நான் வந்து இங்கே ரீஃபைண்ட் ஆயில் பாதி, தேங்காய் எண்ணெய் பாதி கலந்து ஊற்றிருக்கேன். நாம் இந்த மாவை மடித்த உடனே நம்ம கடாயில் போட்டு பொரித்து எடுக்கணும். மீடியம் ஃப்ளேம் சிம்னு மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ண ஹைலையும் வச்சுக்கலாம். இப்படி முன்னும் பின்னும் பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுங்க. இப்போது நமக்கு முட்டை பராத்தா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம மார்னிங் டிஃபனுக்கு இல்லை evening snacks ஆக கூட செஞ்சு அப்படியே சாப்பிடலாம். உங்களுக்கு சைட் டிஷ் வேணும்னா நம்ம சேனலில் போன வாரம் மட்டன் சால்னா புரோட்டாக்குரிய வீடியோ இருக்குது. அதை பார்த்து நீங்கள் செஞ்சு அதை வச்சு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், முட்டை உள்ள ஸ்டஃப் வந்து எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.